அது மிதுன ராசி இல்லை மிதுன லக்னம் எது வேணா நீங்க எடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கர்மாவிற்கான காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அவர் வந்து கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு கர்மாவின் காரகன் சொல்லக்கூடிய சனி வந்து உட்காருவது காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா அந்த காரகம் அந்த பாவகத்துல இருந்தா பெரிய வெற்றியை கொடுக்கும். எக்ஸாம்பிள்னா ஒரு ஹீரோ ஹீரோ வீட்டில இருந்தா என்ன நடக்குமோ அது இப்போ நடக்க போறது. அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு காலபுருஷனுக்கு 12ஆம் வீடா இருக்கனால அயல் நாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம், அருமையான வேலை கிடைக்கும். உத்தியோகமே இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கூட காலனா இல்லை சார், வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டம்தான், ஒரு சின்ன விஷயம் வீட்டில் கேட்டா கூட வாங்கி தர முடியாத நிலைமையில இப்ப நல்ல பணம் வரும். அதாவது அந்த பணம் அப்படிங்கிறது வந்துருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது உயரும். எந்த விஷயத்துக்காக நீங்க இவ்வளவு நாள் போராடிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் இப்போ நடக்க போறது. நிறைய பேருக்கு வரப்பு தகராறுகள், பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த இடம் மீனத்தை குறிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மதுரை, திருச்சி இந்த இடத்த சொல்லுவோம். அதுல சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை குறிக்கும். திருச்சி திருவானைக்காவல்ல இருக்கக்கூடிய எல்லைக்கரை ஆஞ்சநேயர். ஏன் எல்லைக்கரைனா லக்னத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் கரெக்டா டிஸ்கனெக்ட் ஆகக்கூடிய விரயஸ்தானம். அதனால எல்லைக்கரை ஆஞ்சநேயரை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிதுனத்துக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், ஃபேமிலி, அண்டர்ஸ்டாண்டிங், சுபகாரியங்கள் எல்லாமே அருமையா செட்டப் ஆகும். ரொம்ப சூப்பரான ஒரு சனி பயிற்சியாக கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்கிறதுல டவுட் இல்லை.